வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்ட 20வது வார்டில் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்துள்ளதால் அவசர சிகிச்சைக்கு 108 ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் பின்னோக்கி முன்னோக்கி செல்ல முடியாமல் பின்னோக்கி இயக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்டது 20வது வார்டு மாடல் ஹவுஸ் பகுதி. இந்த பகுதியில் சில ஆண்டுகளுக்கு முன்பு பேருந்து, லாரி, வேன் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் சென்று வந்தது. இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டு காலமாக அரசியல் தலையீடு மற்றும் அதிகாரிகள் உடந்தையோடு நகராட்சிக்கு சொந்தமான குடியிருப்புகள், நீரோடைகள், நடைபாதைகள் மற்றும் சாலைகளை ஆக்கிரமிப்பு செய்து சுமார் 300க்கும் மேற்பட்டோர் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து வீடுகளும் திண்ணைகளும் மற்றும் கார் நிறுத்தும் தளங்களாகவும் கட்டியுள்ளனர். இதனால் மழைக்காலங்களில் கால்வாயில் தண்ணீர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகளுக்குள் தண்ணீர் புகுந்து பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் அவசர சிகிச்சைக்காக 108 ஆம்புலன்ஸ், பால், சிலிண்டர் உள்ளிட்ட அத்தியாவசிய வாகனங்கள் தற்பொழுது செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அவசர தேவைக்காக செல்லும் சில வாகனங்கள் முன்னோக்கி செல்லாமல் பின்னோக்கி இயக்க வேண்டியதால் வாகன ஓட்டுநர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இருந்தபோதிலும் பலர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட வீடுகளுக்கு முன்பு விபத்தை ஏற்படுத்தும் வகையில் கற்கள் மற்றும் இரும்பு கம்பிகளை வைத்துள்ளனர். அண்மையில் வாகனங்கள் திருப்ப முடியாமல் இருவர் விபத்தில் சிக்கி காயமடைந்தனர். இதுகுறித்து பலமுறை நகராட்சி அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரிவித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே சாலையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டவர்கள் மீது நகராட்சி கடும் நடவடிக்கை எடுப்பதுடன் ஆக்கிரமிப்புகளையும் முழுவதுமாக அகற்ற வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.